சிவாய் நமோம். தெய்வானை பேசுகிறேன். எல்லாம் சிவமயம் யூடியூப் சேனல். தும்பப்பூ மாலை கோர்த்துருக்கேன் சுருட்டப்பள்ளீஸ்வரர் சிவபெருமான் கோயிலுக்கு. நேற்று பிரதோஷம் முடிச்சுட்டு வந்து பூ பறித்தேன். அதுக்கப்புறம் நைட்டு ரெண்டு மணி வரைக்கும் கோர்த்தேன், ஒம்பதரைலேருந்து. ஓகே, எல்லோரும் நல்லா இருப்போம். எல்லாரோட பிரார்த்தனைகளும் நிறைவேறட்டும். எல்லோரும் நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், சகல ஐஸ்வர்யத்தோட பேரும் புகழோட ஏழு தலைமுறையும் நல்லா இருப்போம். சாந்தி சதாபிஷேகம் மகாசிவம் செஞ்சு கோடீஸ்வரரா குபேரரா சோமஸ்கந்த மூர்த்தியா கைலை மலையாக உயர்ந்து நல்லா இருப்போம். சூரிய பகவான் மாதிரி பிரகாசமாக நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கணும். அரச மரம் போல் வேர் ஊன்றி ஆழம் விழுதுகள் போல் வம்சம் தலை தோங்கணும். எல்லாரும் தீர்க்க சுமங்கலியாக நல்லா இருப்போம். எல்லாரும் நல்லா இருங்க. நினைக்கிறதெல்லாம் நிறைவேறட்டும். இஷ்டலிங்கேஸ்வரரை போற்றி சொல்லிருங்க. ஸ்வர்ண ஸ்தாபனேஸ்வரரை போற்றி, சுருட்டப்பள்ளீஸ்வரரை போற்றி, மங்களாம்பிகையை போற்றி. சிவாய் நமவும். திருச்சிற்றம்பலம். எல்லாரும் நல்லா இருப்போம். எல்லாரும் நல்லா இருங்க.